நீங்கள் எப்படி துபாய் போனீங்க? துபாயில் உங்களுக்கு எப்படி வேலை கிடச்சிச்சு? நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு வேலையே கிடைக்கல, உங்களுக்கு மட்டும் எப்படி வேலை கிடச்சிச்சு? அங்கே என்ன வேலை செய்கிறீங்க? நீங்கள் எப்படி இது பண்ணீங்க? உங்கள் ரெஸ்யூம் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நிறைய கொஸ்டின்ஸ் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கான ஆன்சராக இது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே ஒரு ஹெல்த் கேர் சென்டரில் துபாயில் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பட் அங்கே வந்து ப்ராப்பராக எனக்கு சேலரிலேருந்து அக்கமண்டேஷன், அதுக்கப்புறம் வீசா ப்ராப்ளம், அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நான் அங்கே ஃபேஸ் பண்ணேன். ஏன்னா சரியான ஒரு கைடன்ஸ் இல்லாமல் நான் போனனால, அதனால் ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு இந்த பேஷண்ட் வந்து அந்த அந்த இதில் வந்து கிடைச்ச பேஷண்ட்டு தான் இவங்க. இவங்க ரொம்ப நல்ல பேஷண்ட். இவங்க வந்து நான் ஹோம் கேராகவே ஜாயின் பண்ணிக்கிட்டேன். டேரெக்டாக இவங்க ஸ்டாஃபாகவே நான் வந்துட்டேன். இப்போ வந்து என் பேஷண்ட்டோட அக்கமண்டேஷன், வீசா எல்லாமே என் பேஷண்ட் தான் எனக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சேலரி எல்லாமே எனக்கு ஓகேவாக இருந்தனால நான் இப்படியே இங்கே வந்துட்டேன். நீங்கள் தனியாக ரூம் பார்த்துருக்கலாமே, ஏன் தனியாக ரூம் பார்க்கல? இது உங்களுக்கு ஓகேவா? சேஃப்டி இருக்கா? நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.